ஜென்ம ஜென்மோ ஜென்மி ஸ்ரீசரண் ஸ்ரீ பாக்யசாய். அனைவருக்கும் சாய் சுப நமஸ்காரங்கள். நிலக்கோட்டையிலிருந்து Sai Umesh. ஸ்ரீ சாயி சகஸ்ர நாமாவளி ஸ்லோகம் 694. ஓம் பிக்ஷான்னதான சேஷ புஜே நமக. அன்றாடம் யாசித்து பெற்ற உணவில் பிறருக்கு தானமாக அளித்துவிட்டு எஞ்சி இருப்பதை உண்பவருக்கு நமஸ்காரம். பாபா தினமும் 5 வீடுகளில் சென்று உணவை யாசிப்பார். வீட்டு பெண்மணிகள் தங்கள் வீட்டில் தயாரிக்கப்பட்ட சோள ரொட்டியையோ சாதத்தையோ அதனுடன் பாஜி, சாம்பார், பால், மோர் போன்ற பதார்த்தங்களையும் பாபாவுக்கு அளிப்பார்கள். பாபா ரொட்டி, சாதம் போன்ற பதார்த்தங்களை தமது ஜோலியிலும் திரவ வடியில் உள்ள பாஜி, சாம்பார் போன்றவற்றை ஒரு தகர குவளையிலுமாக பெற்றுக் கொள்வார். ஒவ்வொரு வீட்டிலும் ஒவ்வொரு வகை உணவு கிடைக்கும். ருசிகளும் தரமும் வேறுபடும். எல்லாம் ஒரே கலவையாகிவிடும். பாபா அதை மசூதியில் இருந்த ஒரு வாயகன்ற மண்பாட்டத்தில் சேர்த்து விடுவார். அதிலிருந்து மசூதியில் பெருக்கி வேலை செய்யும் பெண்மணி, இன்னும் அந்த நேரத்தில் வருபவர்கள் தவிர நாய்களும் கூட பாபாவிடமிருந்து உணவை பெறுவர். அவ்வாறு பிச்சையாக வந்த உணவு தானம் செய்யப்பட்ட பிறகு பாபா அதை உண்டார். ஸ்ரீமத் பாகவதத்தில் ஒரு துறவி எப்படி உணவை பெற வேண்டும் என்று கூறப்பட்டுள்ளதோ அப்படியே வாழ்ந்து காட்டியவர் பாபா என ஸ்ரீ நரசிம்ம சுவாமிஜி அழகுபட எழுதுகிறார். ஸ்லோகம் 695. ஓம் பிக்ஷா தர்ம மகாராஜாய நமக. யாசித்து உண்பதை தமது தர்மமாக கொண்டவருக்கு நமஸ்காரம். பிட்சைக்கு செல்லும் ஒரு துறவி மதுகரி முறையை கடைபிடிக்க வேண்டும். பல வீடுகளிலிருந்தும் ஒருவருக்கும் அதிக அளவு சிரமம் தராமல் சிறு சிறு அளவு உணவு பெற வேண்டும். உடலும் உயிரும் ஒன்றிருக்க, அதாவது உயிர் வாழ தேவையான அளவு மட்டுமே பெற வேண்டும் என ஸ்ரீமத் பாகவதத்தில் கூறப்பட்டுள்ளது. மேலும் பிக்ஷை மூலம் கிடைப்பதை ஒரு துறவி மாலை பொழுதுக்காக ஒதுக்கி வைக்கக்கூடாது, அடுத்த நாளுக்காகவும் வைத்துக் கொள்ளக்கூடாது. அவர் பிக்ஷை பெற வேண்டிய பாத்திரம், அதாவது கைகளோ அல்லது வயிறோ தான். தேனியை போல் பொருளை பத்திரப்படுத்தல் ஆகாது என்றும், அப்படி செய்தால் தேனியைப் போல் கொல்லப்படுவார் என்றும் கூறப்பட்டுள்ளது. பாபா வாழ்நாள் முழுவதும் இவ்வாறு பிச்சை எடுத்து உண்பதையே பின்பற்றி வந்தார். என்றாவது உடல்நலம் சரியின்மை காரணமாக பாபாவால் பிச்சை வாங்க போக முடியாவிட்டால் அவருக்கு பதிலாக ஒரு பக்தர் அவர் வழக்கமாக வாங்கும் வீடுகளிலிருந்து பிக்ஷை பெற்று வருவார்கள். ஸ்ரீ நரசிம்ம சுவாமிஜி எழுதியிருப்பதிலிருந்து எடுக்கப்பட்ட பாபாவை பற்றிய உண்மை இது. ஸ்லோகம் 696. ஓம் பிக்ஷவௌகதத்த போஜனாய நமக. ஏராளமான மக்களுக்கு அன்னம் அளித்தவருக்கு நமஸ்காரம்.
பாபா தம்மை காண வருபவர்கள், நம்பி இருப்பவர்கள் யாருக்குமே ஒருபோதும் வயிறு வாடக்கூடாது என்று உறுதியாக இருந்தவர். மசூதியில் ஒரு பெரிய ஹண்டி என்ற வானலியில் பாபா தாமே உணவு தயாரித்து வந்தவர்கள் எல்லோருக்குமே அளிப்பர். வெளியூரிலிருந்து வரும் பக்தர்களின் எண்ணிக்கை மிகவும் அதிகமான போது பலரும் பலவித தின்பண்டங்கள், பழங்கள் ஆகியவற்றை நெய்வேத்தியமாக கொண்டு வருவார்கள். பாபா எல்லோருக்கும் அவற்றை தாராளமாக விநியோகம் செய்து விடுவார். அவரை பொறுத்தவரையில் அவர் பிக்ஷை மூலம் கிடைத்த உணவையே உண்டு வந்தார். பிற்காலத்தில் பாபாவை தரிசிக்கும் பக்தர்களுக்கு ஒரு விடுதியில் உணவு தயாரிக்கப்பட்டு பகல் ஆரத்திக்கு பின் யாவருக்கும் அளிக்கப்பட்டு வந்தது. பாபா உடலுடன் வாழ்ந்த காலத்தில் சுமார் 200க்கும் மேலான ஏழை பிச்சைக்காரர்கள் தினமும் உணவு பெற்று வந்ததாக கூறப்படுகிறது. பாபாவின் அன்னதானம் பற்றி சாயி சத்சரிதம் நூலில் ஸ்ரீ தபோல்கர் ஒரு தனி அத்தியாயமே எழுதியிருக்கிறார். ஜெய் குரு சாய். நற்பவி சாய்ராமா. ஜெய் குரு தேவ தத்தா.